அடுத்ததாக மாநில கொள்கை பரப்பு செயலாளர் சாட்டை துரைமுருகன் அவர்கள் இருக்கா சாதாரணமாக வந்திருக்காங்க போ ஈரோடு தேர்தல் காலத்தில் வீட்டில் இருக்கிற வீட்டு அனைவருக்கும் அன்பு வணக்கம் காலையில ஒரு வாகனம் சின்னத்தை கட்டிக்கொண்டு கொண்டு சென்றது சரி என்னன்னு எட்டி பார்த்தா ஏழைகளின் சின்னம் உதய சூரியன் மாணவர்களின் சின்னம் உதய சூரியன் பாட்டாளி வர்க்கத்தின் சின்னம் உதயசூரியன் சூரியன் விவசாயிகளின் சின்னம் உதய சூரியன் சரி பாட்டாளி சின்னம் விவசாயி சின்னம் மாணவர்கள் சின்னம் ஓகே அது என்னப்பா ஏழைகளின் சின்னம் உதயசூரியன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு பிரச்சாரத்து இதுதான் செஞ்சாங்க ஏழைகளின் சின்னம் உதயசூரியன் எழுபத்தி ரெண்டு தேர்தல் வந்துச்சு அப்பவும் சொன்னாங்க ஏழைகளின் சின்னம் உதயசூரியன் திருப்பி எழுபத்தி ஏழு தேர்தல் அப்பவும் சொன்னாங்க திருப்பி ஏழையிலும் ஆறு ரெண்டாயிரத்தி பதினொன்னு ரெண்டாயிரத்தி பதினாலு நாடாளுமன்ற தேர்தல் ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தல் இருபத்தி ஒன்று தேர்தல் இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் அறுபது வருஷமா இந்த ஓட்டிக்கிட்டு இருக்காங்க வருஷமா எழுபது வருஷமா ஓட்டுறாங்க அப்ப என்ன அர்த்தம் உதயசூரியன் இருக்கிற வரை ஏழைகள் இருப்பான் என்பதை மறைவமா சொல்றாங்க அதனால நாங்க முடிவு என்ன பண்ணிட்டோம்டா முதல்ல நாங்க ஓட்டு கேட்டு வந்தது யாருன்னு சொல்லிட்டு இருக்காங்க சீமான் ஓட்டு கேட்டு ஈரோட்டு வந்து இல்ல உங்களை ஒழிக்க தண்டா வந்திருக்கிறோம் ஈரோட்டுக்கு யார் சொல்றது ஓட்டு கேட்டு வந்தோம்னே ஓட்டு எங்க அண்ணன் கேட்டாரா நீ ஓட்டு போடுற ஓட்டு கேட்டு ரெண்டு நிமிஷம் மீதி இருக்க நாப்பத்து நிமிஷம் உன்னைய வச்சு செஞ்சிக்கிட்டு இருக்காப்புல எங்க அண்ணன் சீமானோடு நான் வந்து ஒரு விஷயத்துல நான் முரண்படுறேன் நேருக்கு நேராக நான் அண்ணன் சீமானோட விவாதம் செய்ய கூட தயாரா இருக்கிறேன் இந்த விஷயத்துல நான் புரண்படுறேன் அண்ணன் சீமானுடைய தெம்பியாக இருந்து இந்த மேடையில் இருந்தே சொல்லுவாங்கல்ல இந்தியாவிலே இருக்கின்ற மேடையில இருக்கின்ற கட்சியிலே எதிர்க்கிற தைரியம் எனக்கு ஒருவனுக்கு தான் இருக்கு என்று சொல்லி கொண்டு நான் இந்த ஏகாதிபத்திய ஏஜெண்ட் இந்த அமெரிக்க கைகூலி பிரிட்டி சொல்வாரியுடைய ஒப்புதல் வாக்குமூலமாக இருக்கக்கூடிய அந்த ஆலிவர் ஹெம்பர் அண்ணன் சீமானவரை பார்த்து கேட்கிறேன் பெரியார்தான் தமிழர்களை படிக்க வைத்தார் என்ற கருத்தை என் சீமான் மறுக்கிறார் தான் தமிழர்களை படிக்க வைத்தார் திராவிடம் தான் தமிழர்களை படிக்க வைத்திருக்கின்ற ஆதாரத்தை நான் பெரியார் தான் படிக்க வைத்தார் அண்ணன் சீமான் அவர்களே நீங்கள் பெரியார் குறித்து தவறான தகவலை பரப்பி கொண்டிருக்கீங்க நீங்கள் ஒரு பெரியார் எதிர்ப்பாளர் நீங்கள் ஒரு திராவிட எதிர்ப்பாளர் நீங்க ஒரு ஆரிய ஆர் எஸ் எஸ் கைகூடி என்பதற்கான ஆதாரம் எங்கையில் இருக்கிறது பெரியார் மட்டும் இல்லை என்றால்

ஆயிரத்தி எண்ணூத்தி நாற்பத்தி ரெண்டுக்கு போய் ரிவர் அப்படியே திறந்து அந்த அருமையான வரலாறு உங்களுக்கு தெரியுமா நான் ஈரோட்டு பகலவன் அந்த அந்த சுயமரியாதை தன்மான பேரொழி தமிழர்களை படிக்க வைக்க தன்னுடைய தள்ளாத வயதிலே ரூபாய்க்கு ஆபரேஷன் பண்ண மக்கள் மூத்த தீந்த அந்த ஈரோட்டு பகலவன் அவ்வளவு சிக்கன இருந்தார் சொல்ல வர்றேன் அவர் ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி எட்டுல கோயமுத்தூர் தந்த வேளாண்மை கல்லூரியை திறந்தார் என்கிற வரலாறு மரியாதைக்குரிய நிச்சயமானவர்களே உங்களுக்கு தெரியுமா அதே போல ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு ஈரோட்டிலே வெங்கட்டர்களுக்கு பிறந்த ஐயா ராமசாமி அவர்கள் ஈவேரா அவர்கள் பெரியார் அவர்கள் ஆயிரத்தி எண்ணூத்தி நாற்பத்தி நாலிலே திருச்சியிலே திறக்கப்பட்ட ஜோசப் கல்லூரியை திறந்து வைத்தார் தமிழர்களை படிக்க வைத்தார் என்கிற அந்த அருமையான வரலாறு உங்களுக்கு தெரியுமா அதே போல ஆயிரத்தி எண்ணூத்தி

அதே ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி ஒன்பதில் திறக்கப்பட்ட இந்து திருநெல்வேலி இந்து என்று அழைக்கப்படுகிற இந்து கல்லூரியை கை குழந்தைய இருக்கும் போதே குவா என்று கூவும் போது திறந்து வைத்தார்கள் அந்த வரலாறு நீங்கள் ஏன் மறைக்கிறீர்கள் திட்டமிட்டு மறைக்கிறீங்க அதே போல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டுலே திருநெல்வேலியில் திறக்கப்பட்ட இங்கிலீஷ் கான்மண்டை திறக்க வைத்து பாளையாமோவில முதல் பெண்கள் மினிமல் பள்ளியை திறந்து பெண்களையும் படிக்க வைத்தவர் எங்கே பெரியார் என்பதை மறக்கலாமா ஏ தமிழ்நாடு மன்னிக்குமா திராவலமிலை குறுக்குமா அதுக்குமா அதே போல ஆண்களுக்கு மட்டுமா எத்தனை புலவர்களை உருவாக்கியவர் பெரியார் எத்தனை பெண்பார் புலவர்களை உருவாக்கியவர் பெரியார் என்பிற்குரிய மக்களே ஆயிரத்தி எண்ணூத்தி இருபதுலே எழுவத்தி பிறந்த பெரியார் எத்தனை பெண் பாருங்க ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி டைம் பண்ணி எங்கள் பெரியார் அஞ்சு அத்தை மகள் நாகையார் அணிநாடு முன்றிலார் ஆதி மந்தியார் ஊந்தத்தை ஒக்கூர் மாசாத்தியார் ஓரில் பிச்சையார் அவ்வையார் கட்சிப்பேட்டு நன்னாகையார் கலார்கீரன் ஏற்றியார் காக்கை பாடினியார் காமக்கணிப்ப பசலையார் கேளுங்கள் சீமானவர்களே மரியாதைக்குரிய அண்ணனே கேளுங்கள் குமிளியாளர் நப்பசிலையார் குரமகள் இனி குரமகள் குறு சரி இனி தாயன் சிரிக்கும் சுமாயினே அரை இஸ்லாமிய விரோதியே நல்வெள்ளியார் பாரி மகளிர் பூம்பினி திரையார் இந்த போட்டி போடுகிற சீத்தாசி பார்த்து கேட்கிறேன் நெத்திக்கு நெத்தி நேருக்கு கேக்குற பெரியார் எப்படி படிக்கல பூங்கணி திரையார் பெருங்கோவ பெண்டு பெருங்கோழி மகள் நக்கண்ணையார் பேய்மகள் இளவையினி பொதும்பில் புல்லாங் கண்ணியார் பொன்முடியார் போந்தை பசலையார் மதுரை ஓலக்கடையத்தாய் கடையத்தார் நல்வெள்ளையார் மார்பித்தியார் மாரோத்து நப்பசலையார் முடத்தாம கண்ணியார் முள்ளுயிர் பூதியார் வெண்ணி குயத்தியார் வெள்ளி வீதியார் வெறிபாடிய காம கண்ணியார் என்கிற அறுபதுக்கும் மேற்பட்ட பெண்பார் புலவர்களை இரண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே போய் டைம் டிராவல் பண்ணி படிக்க வச்சு அது மட்டுமா எங்களுடைய திருவள்ளுவர் இருக்கிறாரு அவர் ஒரு முறை பிடித்தார் திருக்குறளை எழுந்து கொண்டிருந்தார் திருக்குறளை எழுந்து கொண்டிருக்கும் போது அவருடைய எழுத்தாணி உடைந்துட்டது பசினார் துளித்தார் அழுதார் புறப்பட்டார் அன்றைக்கு அம்பாசு காரை எடுத்துக்கொண்டு இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே வள்ளுவருக்கு அந்த எழுத்தாணி எடுத்துக் கொடுத்து தொட்டனை தூரும் மணற்கேணி மாணவருக்கு கட்டணி தூரும் அப்படின்னு எழுதித்தார் அறிவுன்னு போடல அதுல அறிவுன்னு போடுங்க அதுல அறிவுன்னு போடுங்க அப்படின்னு சொல்லி கொடுத்தது யாரு எழுத்தாணி எழுத வச்சது யாரு எங்களுடைய ஈரோட்டு பகவன் தந்தை பெரியார் தமிழர்களை தன்மானத்தை முறக்கண பெரியார் இது மட்டுமா இது மட்டுமா இது மட்டுமா தொல்காப்பியரை அகநானூறு புறநானூறு தந்தவர்களை சிவக சிந்தாமணி வளையாவதி உண்டலகேசி மணிமேகலை தந்தவர்களை எத்தனை எத்தனையான புலவர்களை உருவாக்கியவர் ஈரோட்டு பகரவன் பெரியார் என்று எவனாவது சொன்னா பிஞ்ச செருப்பை எடுத்து அவன் அடி

வருஷத்துக்கு முன்னாடி அங்க மண் பானையில ஆதன் கோதை மண்பான்கிற தமிழில் எழுத்துக்கள் அந்த ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு கீழடியில எறும்பை உருக்கிற தொழிற்சாலை வைத்து தங்கத்தை உருக்கிற தொழிற்சாலை வைத்து மண் பானையில ஆதன் எழுந்த அவனுக்கு எந்த பெரியாரா கல்வி கட்டு கொடுத்தார் எந்த திராவிடம் படிக்க வைத்தது என்கிற கேள்வியை அண்ணன் சீமான் ஒருத்தர் தான் தமிழ் நிலத்தில் எழுப்பியிருக்காரு அதனால் அவர் ஆர்எஸ்எஸ் எஸ் எஸ் கைகூடி ஆரிய கைகூடி பெட்டி சுழவாயுடைய ஒப்புதல் வாக்குமூலம் அவரு இப்ப ஈரோட்டில் தேர்தல் பிரச்சாரத்துக்கு வந்து எல்லாரும் என்ன பண்ணுவாங்க எங்க கட்சிக்கு ஓட்டு போடுதுன்னு சொல்லுவாங்க அதான உண்மை எந்த நிலைமைக்கு கொண்டு விட்டுதாரு பாருங்க யாயா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆட்சிக்கு வந்த கட்சி தமிழ்நாட்டை ஆறு முறை ஆண்ட கட்சி இது நவீன மாடல் திராவிட மாடல் தமிழ்நாடு இருக்கிற கட்சி அந்த கட்சியை எந்த நிலைமைக்கு ஒரு மனுஷன் உருவாக்கி இருந்தாங்க ஆயிரம் ரூபாய் உதயசூரியனுக்கு ஓட்டு போடலான்னு பரவாயில்ல சீமானுக்கு மட்டும் ஓட்டு போடுறாதி சத்தியமா சொல்றேன் ரெண்டு பிள்ளை சத்தியமா சொல்றேன் தமிழ் மீது சத்தியமா சொல்றேன் கிடையாது தம்பி இப்படி சொல்லலன்னு திமுக சொல்லு நீ உதயசூரனுக்கு போடலாம் பரவாயில்ல மைக்கு போட்டாதீங்க ஓட்டு ஏறிட்டா அவன் சேட்டையை தாங்க முடியாது ஓட்டு ஏறும் உன்னைய உடைப்போம் எங்க சேட்டை இனிமேதான் அதிகம் நாங்க சாட்ட கிடையாது நாங்க பெரிய சேட்டைடா எங்க சேட்டை நீங்க இருபது நாள் சீமான் இருபது நாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி வரைக்கும் அண்ணன் சீமான் தான் ட்ரெண்டிங் ரெண்டாயிரத்தி இருபதுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் அப்புறம் நாங்க மட்டும்தான் ட்ரெண்டிங்க நாங்க மட்டும்தான் இருப்போம் காலம் எந்த அண்ணன் சீமானுடைய பேட்டிய காணொலிய ஊடகத்துல போட மாட்டேன்னு சொன்னாங்களோ பிரபாகரன் படம் தான் கட் ஆயிரும் பிரபாகரன் படர்ந்தா ரெவின்யூ வராது பிரபாகரன் படம் தான் சொன்ன ஊடகங்கள் இருபது நாட்களாக பிரபாகரன் தலைவர் பிரபாகரன் படத்தை மட்டுமே காட்டிக் கொண்டிருக்கிற ஒரு நிலையை தமிழ்நாட்டு அரசியல் உருவாக்கியவர் எங்களுடைய அண்ணன் சீமானவர்கள் ஒட்டுமொத்த ஈழ தமிழர்களும் கொதிச்சு எழுந்துட்டாங்க உண்மையில சொல்ல சொல்றீங்களா வந்து உலகத் தமிழர்கள் ஆதரவு இருக்கா இல்லையா ஈழத்தமிழர்கள் அப்படிங்கிறத டெஸ்ட் பண்றதுக்காக அண்ணன் சீமானுடைய பிடிமா இருக்கக்கூடிய திமுக சீமானனுக்கு மறைமுக வேலை பார்த்திருக்கு ஒரே ஒரு ஓடு போட்டான் போட்டா இழு மொத்த பேர் செருப்பகத்தை அடிச்சுட்டாட்டு காலம் மாறிக்கொண்டிருக்கிறது களமும் மாற போகிறது நிலம் யாருக்கான நிலம் என்கிற உறுதிப்படுத்துகிற இந்த களத்துல போற்றிருக்கிற மான தமிழ் மகள் ஐந்து வயது ஐந்து மாத குழந்தையை தூக்கிக் கொண்டு ஐந்து மாத குழந்தையை தூக்கி கொண்டு இரண்டாயிரத்தி பத்து காலகட்டத்தில் இருந்து பெருத்தெருவாக இனப்படுகொலைக்கு குடங்குடம் அணு உலைக்கு

அவர் தாண்டி யாரும் வளர்ந்தா அவருக்கு பிடிக்காது ஸ்டாலின் தாண்டி ராஜீவ் காந்தி வளர்ந்தா ஸ்டாலினுக்கு பிடிக்குமாயா கருணாநிதியை தாண்டி துறைமுருகா வளர முடியுமா அந்த கட்சியில ஜெயலலிதா தாண்டி எடப்பாடியும் செல்லூராஜும் வளர முடியுமா இப்ப எடப்பாடி தாண்டி செல்லுராஜ் வளர முடியுமா ஒரு கட்சியில அந்த கட்சியின் தலைவரை தாண்டி இப்படி வளர முடியும் ஆனாலும் அண்ணன் சீமான் கருணாநிதி இருக்கும்போது கருணாநிதியை உருவாக்கல ஸ்டாலின் இருக்கும் போது ஒரு ஸ்டாலின் இல்ல ஜெயலலிதா இருக்கும்போது இன்னொரு ஜெயலலிதா உருவாக்கல ஆனா சீமான் தான் இருக்கும்போது போது லட்சக்கணக்கான சீமான்களை உருவாக்கி வைத்திருக்கிறார் நீ ஊடகத்தில் பாரு எல்லாரும் சொன்னாங்க என்ன சாட்டை திறமுறை சீமான் மாதிரியே பேசுறாரு டே சீமான் தம்பி சீமான் மாதிரி பேசாம அண்ணா துறை மாதிரி பெரியார் மாதிரி பேச முடியும் என்ன அவர் தம்பிடா தம்பினா அவருடைய அம்மாவுக்கு பிறந்தவனா இல்ல சித்தி மகனா இல்லை நாங்கள் குடும்ப உறவு இல்ல கொள்கை உறவு நாங்கள் கொள்கை உறவு அப்போ அப்படிப்பட்ட ஒரு மகளை இந்த களத்தில் இருக்கிறார் இவர்கள் சொன்னார்கள் இந்தி தெரியாது போடா இவன் இவன் உருட்டு திராவிடம் போடா இந்தி திணிப்பிலே ரயில் வராத துண்டவாளத்தை தலையை வைத்து எங்கள் தாத்தா தடுக்க போய் தானே நாங்கள் வந்தோம் ஆட்சியை பிடித்தோன்றாங்க இந்தி தெரியாது போடான்னு சொன்ன திமுக ஓட்டு கேக்குற லட்சணத்தை பாரு ஓட்டு கட்சணத்தை பண்ணி பாரு நியூஸ் எட்டின் கார்த்திகை செல்வன் மரியாதைக்குரிய சன் டிவி அண்ணன் குணசேகரன் உங்க சும்மா பண்ணுங்க ஹலோ எக்ஸ்கியூஸ் மீட் ப்ளீஸ் கொஞ்சம் வாங்க பாருங்க உங்களுக்கு வெக்கம் உங்களுக்கு மானம் உங்களுக்கு சூடு உங்களுக்கு சொன்னேன் ஏதாவது இருந்தா இதை எடுத்து ஒரு டிபேட் பண்ணுங்கடா பண்ணுங்கடா நீங்க ஆம்பளையா இருந்தா பண்ணுடா ஈழத்துக்கு போனாறா ஆமக்கரி சாத்தாரா ஏசு சுத்தாரான்னு வச்சு டிபேட் பண்ணல இந்தியில எப்போரா நீ ஓட்டிக்கப்ப தமிழ்நாட்டுக்குள்ள இந்தி ஒழிகன்னு நீ மோசம் மொத்தல வெப்பரா ஓட்டிக்கப்ப வெப்பரோ ஓட்டி கோட்ட வெப்பரா ஓட்டி வாட்ட வெபுரா ஓட்டி கேட்ட

அந்த எதிராக தமிழர்கள் அனைவரும் வாக்களிக்க வேண்டிய சின்னம் இனத்தின் வழி நிற்கிற இந்த ஒளி வாங்கி நன்றி கூறிய மக்களே உண்மைக்கு நேர்மைக்கு எளிமைக்கு நல்ல தலைமைக்கு இந்த மைக்கு சின்னத்திலே வாக்களிங்க நன்றி வணக்கம் அடுத்ததாக மாநில